கோவையில் காணாமல் போன கோவில் பூசாரியின் மனைவியை கரூரில் மீட்ட குடும்பத்தினர் அவரை பத்திரமாக பாதுகாத்த இஸ்லாமிய தம்பதிகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் சரவணப்பட்டியை சேர்ந்த கல்யாணராமன் மனைவி கோமதி மீனாட்சி. கடந்த இருபதாம் தேதி கோமதி மீனாட்சி மாவு அரைத்து விட்டு வருவதாக வீட்டிலிருந்து வெளியே சென்றவர் காணாமல் போயுள்ளார். இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் தேடி வந்த நிலையில் காணாமல் போன கோமதி மீனாட்சி புகைப்படத்தை சமூக வலைதளங்களிலும் குடும்பத்தினர் பதிவிட்டிருந்தனர். இந்நிலையில் கரூர் சர்ச் கார்னர் பகுதியில் காணாமல் போன கோமதி மீனாட்சி சாலையில் அங்கும் இங்கும் நடந்து சென்றுள்ளார். அவரை சாலை ஓரத்தில் செருப்பு கடை நடத்தி வரும் கரூர் நீலிமேடு பகுதியை சேர்ந்த கலீல் ரகுமான் ஃபாத்திமா தம்பதியர் சாப்பிட உணவு வாங்கி கொடுத்து அவரது கணவரின் செல்போன் எண்ணை பெற்று தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து மனைவி கோமதி மீனாட்சியை அழைத்து சென்ற கணவர் கல்யாணராமன் மனைவியை மீட்டுக் கொடுத்த இஸ்லாமிய தம்பதிகளுக்கு மனம் உருகி நன்றி தெரிவித்தார். இந்த நிகழ்வு இந்து முஸ்லிம் ஒற்றுமையை மெய்மிக்கும் வகையில் இருந்தது.